வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். சுமத்ரா தீவிலிருந்து புறப்பட்டிருக்கூடிய காற்று சுழற்சி வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையை நெருங்கிவிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் தென்கோடி கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்ட கடலோரத்திற்கும் இலங்கைக்கும் தொடங்கும் மழை முப்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து டெல்டாவின் கடலோரத்தில் தொடக்கும். முப்பதாம் தேதி பகலிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளிலும் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி. இந்த மழைப்பொழிவு கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்தின் மேற்கு பகுதி மற்றும் தெற்கு பகுதி, தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பகுதி, ஆந்திர கேரள தமிழ்நாடு எல்லையோரம் வரைக்கும், அது ஆந்திர கேரளா கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இந்த மழைப்பொழிவு எட்டி பிடித்து கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவு ஆங்காங்கே விட்டு விட்டு அவ்வப்பொழுது சற்று கனமழை முதல் கனமழை வரை இருக்கும். பெரும்பாலும் மழைப்பொழிவு இடிமழை பொழிவாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையானது பின்வாங்க போகிறது. உடனடியாக அதே வேளையில கிழக்கு காற்று மழைப்பொழிவாக தொடரப்போகிறது. கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வட இந்திய நிலப்பகுதி வரைக்கும் பிரிந்து செல்லும் என்பதனால காற்றோட வேகம் கடலிலே முப்பதாம் தேதிக்கு பிறகு குறைந்தாலும் தரையிலே நிசப்தமான வானிலைக்கு இடையே இடி மழைப்பொழிவு, புழுக்கமான வானிலை வானிலைக்கு இடையே இடி மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்க இருக்கிறது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். மூன்றாம் தேதி இடை மூன்றாம் தேதி நான்கு ஐந்துல இடைவெளி கிடைக்கும். தென் மாவட்டங்களுக்கு ஆறிலிருந்து மீண்டும் மழை தூறல் வாய்ப்பு இருக்கிறது. வட மாவட்டங்களுக்கு இடைவெளி இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.